ஹலோ, ஒரு நிமிடம். இன்றைய தியானம் வெளிப்படுத்துதல் 1:18. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஒருமுறை நடுக்கடலில் ஒரு கப்பல் புயலால் அலக்களிக்கப்பட்டது. கப்பல் உடைந்து நொறுங்கியது. அநேகர் மூழ்கினர். ஒரு தகப்பனும் மகனும் ஒரு சிறு மரத்துண்டை பிடித்து நீந்தினர். அச்சிறு மரத்துண்டு ஒருவர் மட்டுமே பிடித்துக் கொள்ளத்தக்கதாய் இருந்தது. இருவரும் அதை பிடித்து நீந்த முடியாது. எனவே தகப்பன் சொன்னார், மகனே, நீ இதனை பிடித்துக்கொள், நான் நீந்தி கரை சேர்ந்து உன்னை எப்படியும் திரும்ப வந்து மீட்பேன் என்று சொல்லி சென்றார். தகப்பன் எப்படியோ நீந்தி கரை சேர்ந்தார். அவர் மீட்பு படையினரிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டார். உடனே ஒரு விசைப்படகில் விரைந்தார். நாள் முழுவதும் தேடி பார்த்து இறுதியாக ஆழ்கடலில் வெகு தூரத்தில் ஒரு மிதப்பு தெரிந்தது. அவர்கள் அங்கே சென்றபோது மகன் சாகும் தருவாயில் இருந்தான். கை மட்டும் அந்த மரத்துண்டை உறுதியாக பற்றி இருந்தது. தம்பி, நீ நம்பிக்கை இழந்து போனாயோ என்று விசைப்படகோட்டி அவனை பார்த்து கவலையுடன் கேட்டார். அதற்கு அவன் சொன்னான், என் தகப்பன் உயிரோடு இருக்கிற வரையில் நான் ஏன் நம்பிக்கையை இழந்து போகப் போகிறேன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, உலகமாகிய ஆழ்கடலில் தவிக்கும் நமக்கு நாம் பரமபிதா இயேசு கிறிஸ்து இருக்கிற வரையில் நமக்கு பயம் ஏன்?